அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, ஈரானுடைய இஸ்ரேல் மீதான தாக்குதல் அது இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலா அமையும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நானும் அதை உண்மையில இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலா இது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. எல்லாருமே நினைச்சது என்ன அப்படின்னா, ஈரான் வந்து அதிகபட்சம் ஒரு அடையாள ஒரு தாக்குதலா தான் இதை வந்து கொடுப்பாங்க, அது முழுக்க முழுக்க எச்சரிக்கையான ஒரு தாக்குதலா இருக்கும். என்ன ரெண்டு முறை ஏற்கனவே அவங்க தாக்குதல் நடத்தினாங்க, அதை விட ஒரு பெரிய அளவிலான ஒரு தாக்குதலா இது அமையும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா மிக நிச்சயமா இது வந்து ஒரு முழுநிலை யுத்தமாவே மாறி இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து பாக்குறோம். உண்மையிலேயே முழுநிலை யுத்தமா இது மாறி இருக்கு அப்படின்னா முழு அளவிலான ஒரு யுத்தமா தான் இது பார்க்கப்படுகிறது. அது நமக்கே தெரியுது, அப்படிதான் இருக்கு. இப்ப தன்னிச்சையா யார் முடிவெடுத்தாலும் யுத்தம் வந்து முடிவுக்கு வருமா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. தவிர ரெண்டு பேரும் மாறி மாறி தாக்கிக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு எப்படி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கோபம் அதிகமாகி பெரிய அளவுல இப்ப கௌரவ பிரச்சனையா உருவெடுத்து, நீ என்ன அடிக்கிற, இப்ப நான் உன்னை எவ்வளவு அடிக்கிறேன் பார் அப்படிங்கிற மாதிரியான நிலைமைக்கெல்லாம் போயிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து பாக்குறோம். தவிர ஈரானுடைய இந்த தாக்குதல் பாணி எப்படி இருக்குது அப்படின்னா, இஸ்ரேலுடைய பாணியவே பின்பற்றி இஸ்ரேலிய தாக்கி இருக்கிறாங்க ரொம்ப கொடூரமான முறையில. பொதுவாகவே இஸ்ரேல் வந்து ஒரு நாட்டை தாக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா பொதுமக்களை தான் அவங்க கொத்து கொத்தா கொல்லுவாங்க, அந்த நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மொத்தமா காலி பண்ணுவாங்க. ஈரான் ரெண்டு முறை இஸ்ரேலை தாக்குனாங்க. அந்த தாக்குதல் எப்படி இருந்ததுன்னு உலகமே பார்த்தது. முழுக்க முழுக்க இராணுவ கட்டுமானமான இடங்கள்ல மட்டும்தான் அந்த தாக்குதல் நடந்தது. ஆனா இந்த முறை அது தன்னுடைய பொறுமையை மீறி இஸ்ரேலுடைய பாணியிலேயே இஸ்ரேலுக்கு வந்து அவங்க அடியை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பாக்குறோம். அந்த அளவுக்கு ஈரானுடைய பொறுமை ரொம்பவும் சோதிக்கப்பட்டு அதை கொந்தளிக்க வச்சிருச்சு இஸ்ரேல். இது இஸ்ரேலுடைய திட்டமா அல்லது ஒரு ஓவர் கான்பிடென்ட்ல ஈரானை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அது இருக்கட்டும், நம்ம பார்ப்போம். தற்போதைக்கு நிலைமை என்ன அப்படின்னா, இது வரைக்கும் பார்க்காத ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து நாங்க வந்து டெல் அவீவ் நகரத்து மேல செய்ய போறோம் அப்படின்னு ஈரானுடைய ராணுவம் அறிவிச்சிருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பாக்குறோம். இப்ப இந்த சூழ்நிலையில நம்ம இந்த எல்லா விஷயத்தையும் கவனத்துல வச்சு பார்க்கும் பொழுது மத்திய கிழக்குல இனி அமைதி திரும்புறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஏன்னா இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி இருவேறு கொள்கைகள்ல இருக்கிறவங்க, ஒருத்தர் ஒருத்தர் தன்னுடைய கொள்கைகள்ல சமரசம் செய்யாதவங்க, ரெண்டு பேருடைய சித்தாந்தமும் வேறு, அதை ரெண்டு பேரும் கடுமையான முறையில கடைபிடிக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால இந்த போர் இடைநிறுத்தம் செய்யப்பட்டாலும் சிறிது காலத்துக்கு தான் அமைதி இருக்கும். மறுபடியும் இந்த போர் கண்டிப்பா மூலம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக மிக உறுதியாக இந்த இடத்துல நம்ம சொல்லிக் கொள்ளலாம். ஏன்னா நிலைமை அப்படி அந்த அளவுக்கு கைமீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம புரிஞ்சு கொள்றது என்ன அப்படின்னா, மத்திய கிழக்குல இனி போர் சூழல் தான் அதிகமாக நிலவும். அது மிகப்பெரிய தாக்கத்தை அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். சரி, இப்ப இந்த போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அறிவிக்கப்பட்ட அந்த முன்னறிவிப்பு, மிக முக்கியமான முன்னறிவிப்பு யூதர்களை பற்றியது. அந்த முன்னறிவிப்பு பத்தி நம்ம இந்த இடத்துல சில விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களை பற்றின ஒரு முன்னறிவிப்பை எதிர்காலத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த ஒரு விஷயம்தான் அந்த ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸ் முஸ்லீம்ல ஐயாயிரத்தி அறுநூத்தி ஒண்ணு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம்கள் யூதர்களுடன் போர் தொடுக்காதவரை யுக முடிவு நாள் வராது. அப்போது முஸ்லிம்கள் யூதர்களை கொல்வார்கள். எந்த அளவுக்கு என்றால், யூதன் ஒருவன் அந்த கல்லுக்கும் மரத்துக்கும் பின்னாளில் ஒளிந்து கொள்வான். உடனே அந்த கல் அல்லது அந்த மரம், முஸ்லிமே, அல்லாவின் அடியாரே, இதோ எனக்கு பின்னால் யூதன் ஒருவன் இருக்கிறான், உடனே நீ வந்து அவனை கொன்றுவிடு என்று கூறும். பெரிய உடை மரத்தை தவிர, ஏனெனில் அது யூதர்களின் மரமாகும். இந்த ஹதீஸ் தற்பொழுது முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இருக்கலாம், அதோடைய தொடக்கமாகவும் இருக்கலாம், இல்ல அதோடைய தொடக்கமா இருக்கலாம் அப்படிங்கிறதோடவும் அதோடைய தொடக்கம் தான் இது. யூதர்களோட உங்களுக்கு யுத்தம் வரும் அப்படின்னு இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல யூதர்களோட நமக்கு யுத்தமே நடக்கல. ஆயிரத்தி முந்நூறு வருடங்களாக யூதர்களோட நமக்கு யுத்தமே கிடையாது. ஏன்னா யுத்தம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு அவங்க கிட்ட ஒரு நிர்வாகம் இருக்கணும், ஒரு நாடு இருக்கணும், ஒரு இராணுவம் இருக்கணும். ஆனா யூதர்கள் முழுக்க முழுக்க அரேபியர்களோட அந்த உட்பகுதிகள்ல அங்கங்க பூகோள ரீதியா சிதறி போய் தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இறைத்தூதர் அவர்கள் அறிவித்த அந்த முன்னறிவிப்பு அது நமக்கு அப்பவே என்ன சொல்லியிருக்குதுன்னா, அவங்களுக்குன்னு ஒரு தனி நாடு அமையும், அது உண்மையிலேயே முஸ்லிம்களுக்கு ரொம்பவும் பிரச்சனைகரமான ஒரு இடத்துல இருக்கும். அப்போ மிக நிச்சயமா யூதர்களோட நீங்க போருக்கு போயே தீர வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரும் அப்படின்னு தான் இறைத்தூதர் அவர்கள் சொன்னாங்க. அந்த நிர்பந்தத்தை இஸ்ரேல் கொடுத்துக்கிட்டே இருந்தது. இஸ்ரேல் வந்து யூதர்களுக்கான ஒரு நாடாக அறிவிக்கப்பட்டு இஸ்ரேல்ங்கிற ஒரு தேசம் யூதர்களுக்காக பிரகடனப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு, அங்க அந்த யூதர்கள் குடியேறினதுக்கு பிறகு, அந்த யூதர்களுக்குன்னு ஒரு நாடு உருவாக்கப்பட்ட பிறகு யூதர்களும் சரி, யூதர்களுக்கு ஆதரவு கொடுத்த மற்ற நாட்டை சேர்ந்தவங்களும் சரி, அந்த மத்திய கிழக்கு முழுக்க இருக்கக்கூடிய நாடுகள், ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய நாடுகளை வந்து, அதாவது முஸ்லீம் நாடுகளை அது என்ன மாதிரி ஆக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு நாடு இன்னொரு நாடோட ஒற்றுமையா இல்லாத அளவிற்கு ஒற்றுமையை குலைத்து கொண்டே இருந்தார்கள். தவிர அவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமை வராத அளவிற்கு என்னென்ன வேலைகள் பார்க்கணுமோ அதுவும் அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மார்க்கத்திலிருந்து ஆட்சியாளர்களை விலக்கி வச்சிருந்தாங்க. முஸ்லீம் இஸ்லாமிய நடவடிக்கைகளுக்கு மாற்றமான செயல்களை ஆட்சியாளர்கள் செய்ய வைத்து ஆட்சியாளர்களுக்கு எதிரான மனநிலையில் மக்களை வைத்திருந்தார்கள். தவிர எந்த விதமான ஒரு வளர்ச்சியையும் முஸ்லிம் நாடுகளில் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு கவனத்துல வந்து அவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க.
ஏன்னா முஸ்லிம் நாடுகள் தற்சார்போட இருந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக இஸ்ரேலை பாதுகாக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காகவே முஸ்லிம் நாடுகள் எந்த விஷயத்திலையும் டெவலப் ஆகாம அவங்க வந்து பாத்துக்கிட்டாங்க. எந்த நாடு கொஞ்சம் டெவலப் ஆகுதோ அந்த நாடு வந்து பேரழிவு ஆயுதங்களை உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து காலி பண்றது. அதே மாதிரி எந்த நாட்டுல மக்கள் முஸ்லிம் நாடுகள்ல மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ அந்த நாட்டுடைய தலைவர்களை வந்துட்டு மக்கள் புரட்சிங்கிற பேர்ல உளவாளிகளை வச்சு கவிழ்த்து போடுறது. அதே மாதிரி எந்த நாடு வந்துட்டு இந்த தன்னுடைய சொந்த பாதுகாப்புக்காக அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதோ அந்த நாடுகளின் மீது பொருளாதார தடையை போட்டு அதுக்கப்புறம் மொத்தமா அவங்கள நாசம் பண்றது. அது பாகிஸ்தானா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய இந்த ஈரானா இருக்கட்டும், அப்புறம் அந்த துருக்கியா இருக்கட்டும். அப்ப இந்த மாதிரியான செயல்கள்லாம் எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, இந்த முஸ்லிம் நாடுகளை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அடையாத ஒரு நாடுகளாவே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல இவங்க கவனமா இருந்தாங்க. காரணம், இந்த இஸ்ரேலில் குடியேறிய இந்த யூதர்கள், இந்த ஜியோனிஸ்டுகள். அப்ப இது எப்படி அப்படின்னா, போருக்கு வந்து வம்படியா நீங்க வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி, நீங்க நல்லா இருக்கணும்னா எங்களோட போர் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமான ஒரு அழைப்பு தான் இங்க கொடுத்தது. ஈராக்ல கூட என்ன நடந்தது அப்படின்னா, சதாம் ஹுசேன் அவர்களுடைய பீரியட்ல அணு உலையை தங்களுடைய நாட்டுக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஜெர்மனில போயிட்டு ஒப்பந்தம் எல்லாம் போட்டாங்க. ஒவ்வொரு முறையும் அந்த அணு உலை வந்து ஜெர்மனியில தயாராகும் பொழுது இஸ்ரேல் தன்னுடைய உளவாளிகளை உள்ள விட்டு அந்த அணு உலையை அங்கேயே தகர்த்துருவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு நாடு டெவலப் ஆகாம இருக்கணும் அப்படின்னு இவங்க எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப முஸ்லிம் நாடுகள் அமைதியாகவும் இருக்கக்கூடாது, வளர்ச்சியை நோக்கியும் போகக்கூடாது அப்படிங்கறதுல அவங்க அவ்வளவு கவனத்தோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது யூதர்களோட யுத்தம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை அங்க இயற்கையாவே ஒரு மனநிலையை உருவாக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். அப்ப இறை தூதர் அவர்களுடைய அந்த முன்னறிவிப்பு மிகச்சரியா பொருந்து போகிறத நம்ம பாக்குறோம். முஸ்லிம்கள் யூதர்களுடன் போர் தொடுக்காத வரை யுக முடிவு நாள் வராது. அதாவது நீங்க போய் போர் தொடுக்கணும், அவன் தொடுக்கிறது இல்ல, அவன் நிர்பந்திப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அப்ப இத்தனை வருஷமாவும் அந்த யூதர்கள் வந்து நிர்பந்தம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடமா அவங்க பிடிச்சு அங்க இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்திடுறது. இது எங்க இடம், எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் அப்படின்னு இவங்க வந்து எல்லா இடங்களையும் பிடிச்சுக்கிட்டே வர்றது. அப்ப இந்த ஒரு நிர்பந்தம் இன்னைக்கு எங்க போய் நிக்குது அப்படின்னா, ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு வந்து நிக்கிறது. அப்ப இப்படி ஈரான் வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த இடத்துல இந்த ஹதீஸுடைய அந்த முழுமையான விஷயம் இருக்குது இல்ல, அதாவது யூதர்களை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள், பைத்துல் முகத்தஸை நீங்க வெற்றி கொள்வீர்கள், அதாவது ஜெருசலமை வந்து நீங்க வந்து வெற்றி கொள்வீங்க, அதுக்கான காலகட்டம் இதுவா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவா சொல்ல முடியல. பிராக்டிக்கலா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதோடைய தொடக்கம் இதுதான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம உறுதியா சொல்ல முடியும். பொதுவா இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்துல தீர்வு எட்டப்பட முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. இந்த உலகத்துல தீர்வை எட்ட முடியாத ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரம் தான். தீர்வு எட்ட முடியாதானா எட்ட முடியாது. இந்த காஷ்மீர் விவகாரத்துல தீர்வு எட்டிட முடியும். அது ஒரு கௌரவ பிரச்சனை. அது விட்டு கொடுத்தாலே அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும்.
அதே மாதிரி ஸ்ரீலங்கால இந்த தமிழர்கள் சிங்களர்கள் பிரச்சனை, அது ஒரு கௌரவ பிரச்சனை தான். அந்த ஈகோவை அவங்க தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அந்த பிரச்சனையும் சரியா போயிடும். அதே மாதிரி இந்த மியன்மார்ல இருக்கக்கூடிய ரோஹிங்கியா பிரச்சனை, அதுவும் மனசாட்சியோடு அணுகுனாங்க அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு கொடுத்தாலே தீர்ந்து போயிடும். ஆனா உண்மையிலேயே தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா இது யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நிலம் அப்படின்னு யூதர்களும், அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த இடம் அப்படின்னு முஸ்லிம்களும் சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலையில ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் அது புனித இடம். அப்ப ரெண்டு பேருக்கும் புனித இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குறிப்பிட்ட வணக்க வழிபாடு அவ செய்யக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பைத்துல் முகத்தஸ்ல, அதாவது அந்த ஜெருசலேம்ல அல் அக்ஸா அப்படிங்கிற இடம். இப்ப இந்த இடத்த மிக நிச்சயமா ரெண்டு பேருமே பங்கு போட முடியாது. முஸ்லிம்கள் ஏற்கனவே அங்க எங்களுடைய வழிபாட்டு தலம் இருக்கு, அங்க கை வைக்க கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப யூதர்களை பொறுத்த வரைக்கும் இல்ல, அது எங்களுடைய வழிபாட்டு தலம் இருந்த இடம், அதனால அது எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. பேச்சுவார்த்தை மூலியமாக இங்க பேசுவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. அப்ப இந்த பிரச்சனையை எப்படி அணுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இறைத்தூதர் அவர்களுடைய பொன்னான அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய விஷயம், இந்த ரெண்டு மக்களும் ஒருவரை ஒருவர் போர் செய்வார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இறைத்தூதர் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அந்த இடத்தை ஆள்வாங்க, தோக்குறவங்க முழுவதுமாக அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இப்ப நம்ம படிச்ச ஹதீஸ்ல நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தியே அதுதான். ரெண்டு பேரும் இந்த இடத்துல மோதுவாங்க. அப்ப யூதர்களோடு நீங்க போர் தொடுப்பீங்க. இந்த போர் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப பயங்கரமா இருக்கும். இப்ப வந்து ஈரான் அடிச்சுக்கிட்டு இருக்குது இல்லையா, இப்ப ஈரான்கிற ஒரு நாடு தான் இவங்க மேல தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனா இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறது என்னன்னா, ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒருங்கிணைந்து போர் செய்வார்கள் அப்படிங்கிற அந்த முன்னறிவிப்பு தான் இந்த இடத்துல இறை தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்போ மொத்த முஸ்லிம்களும் ஒருங்கிணைந்து அந்த இடத்துல போர் தொடுக்கும் பொழுது, யூதர்களும் எதிர்த்தாக்குதல் நடத்தும் பொழுது அந்த இடத்துல யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு இறை தூதர் அங்க சொல்றாங்க. அப்ப மிகப்பெரிய பின்னடைவை யூதர்கள் எதிர்காலத்தில் சந்தித்து ஓட வழி இல்லாமல், ஒதுங்க வழி இல்லாமல், ஒளிய இடம் இல்லாமல் அங்க இங்க போய் அவங்க பதுங்கும் பொழுது அப்ப இறைத்தூதர் என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கல்லு மரம் எல்லாமே சொல்லும், முஸ்லீமே இங்க வா, எனக்கு பின்னாடி ஒரு யூதன் இருக்கிறான், அவர்களை கொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் அப்படின்னு. அப்ப இந்த ஹதீஸை நாம எப்படி புரிந்து கொள்றது அப்படின்னு சொன்னாக்கா, அவர்கள் ஒளியக்கூடிய இடங்கள் எல்லாம் ரேடாரில் உங்களுக்கு காட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அந்த இறைத்தூதர் அவர்கள் சொல்றாங்கல்ல, அந்த ஹர்கத்ங்கிற அந்த மரத்து பின்னாடி போய் அவங்க ஒளிவாங்க, அந்த மரம் வந்து அவங்களை காட்டி கொடுக்காது அப்படின்னு. அப்போ இந்த காலத்துல நம்ம அதை யோசித்து பார்க்கும் பொழுது அது என்ன மாதிரி நமக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா, நம்ம கூர்ந்து பார்க்கிறோம் இந்த ஹதீஸை, மிக நிச்சயமாக அந்த கற்கத்துங்கிறது அது வேற ஒன்றும் இல்லை, அந்த முள்ளு மரம் இருக்குது இல்ல, இந்த வேலிக்காத்தா மரம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு உடை மரம் தான் அது. அதுக்கு கீழே அவங்க பங்கர்ஸ்ல போய் பதுங்கி இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். அவங்க பங்கர்ஸ்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, அதாவது அந்த பதுங்கு குழியில போய் அவங்க ஒளிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் எதுவுமே பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமா பதுங்கு குழியில பதுங்கி இருக்கிறவங்களை தேடுறது கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்ப ஈரானுடைய தாக்குதல்லயே வந்துட்டு மிகப்பெரிய தாக்குதலா இருக்கு, ஆனா லட்சக்கணக்கான மக்கள் கீழே பங்கர்ஸ்ல தான் போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இறைத்தூதர் அவர்களுடைய அந்த அறிவிப்பை பார்க்கும் பொழுது மிக நிச்சயமாக இந்த உடைமரம் அவங்கள காட்டி கொடுக்காது அப்படின்னு இறைத்தூதர் அவர்கள் சொல்றது வந்து என்ன அப்படின்னா, இந்த பங்கர் சம்பந்தமா தான் அவர் சொல்லியிருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல உணர்ந்து கொள்ளுகிறோம். தவிர இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை மூலமெல்லாம் தீர்வு காண முடியாது அப்படிங்கிறது நம்ம வந்து பிராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தாலே தெரியுது. யதார்த்தத்துல நம்ம யோசிச்சு பார்த்தாலே மிக நிச்சயமா உட்கார வச்சு பேசி புரிய வச்சு, இந்தப்பா இதை நீ வச்சுக்க, இந்தப்பா இதை நீ வச்சுக்க அப்படின்னு சொன்னா ரெண்டு தரப்புமே ஏத்துக்காது. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் ஐநா சபையில கொண்டு வர போறோம் அப்படின்னு யூரோப்ல சொல்லியிருந்தாங்க. கிழக்கு ஜெருசலேமை இவங்க வச்சுக்கிட்டோம், மேற்கு ஜெருசலேமை அவங்க வச்சுக்கிட்டோம், ரெண்டு பேருக்கும் தனித்தனியா நாடு உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேருமே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், ஜெயிக்கிறவங்க இங்க இருக்கட்டும், தோத்து போறவங்கள நாங்க அழிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் வருது. இப்ப காசால வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா, காசாவை வந்து இனிமே நாங்க எடுத்துக்கிறோம், காசாவை வந்து கமர்ஷியலான ஒரு இடமா நாங்க மாத்த போறோம், அப்ப அங்க இருக்கிற மக்கள் வந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வெளியே போக இடமும் கொடுக்காம கொத்து கொத்தா இந்த இஸ்ரேல் கொண்டுகிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். எதிர்காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது இறைத்தூதர் அவர் அவர்களுடைய அந்த ஹதீஸை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது மக்கள், அதாவது இந்த முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இணைந்து இதே மாதிரியான தாக்குதலை இஸ்ரேலின் மீது செய்வார்கள் அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர முடிகிறது. இஸ்ரேல் இப்ப எப்படி கொத்து கொத்தாக மக்களை கொல்கிறதோ அதே மாதிரி சூழ்நிலை அவர்களுக்கும் உண்டாகும் அப்படின்னு தான் இந்த ஹதீஸை வச்சு நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப எதிர்காலம் அப்படிங்கிறது மிக நிச்சயமாக அங்கு இருக்கக்கூடிய யூதர்களுக்கு ரொம்பவும் கடினமான ஒரு நாளாகத்தான் இருக்கும். தவிர அவர்கள் முழுமையாக அழிக்கப்படுவார்கள் அப்படின்னு தான் இறைத்தூதர் அவர்களுடைய அந்த ஹதீஸ் சொல்லுது. எங்க சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்க எங்க ஒளிஞ்சாலும் அந்த இடம் அவங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துரும், அவங்களுடைய இருப்பிடம் அது உங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு இறைத்தூதர் அவர்கள் சொல்றதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, மிக நிச்சயமா அவர்கள் முழுமையாக அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் இறைத்தூதர் அவர்கள் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு ஆரம்ப புள்ளியாக ஈரானின் இந்த ஒரு பெரிய தாக்குதல், இந்த யுத்தம் இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். எதிர்காலம் அப்படிங்கிறது மிக நிச்சயமாக மத்திய கிழக்குல இனி போர் சூழல் தான் அப்படின்னு சொன்னாலும் மிக கடினமான காலகட்டம் இனிமேல் யூதர்களுக்கு தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸ் மூலம் மிக தெளிவாக நாம தெரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேற்று மத சகோதரர்கள் உடனே சொல்லலாம், என்ன இப்படி சொல்றீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்குவாங்க அப்படிங்கிறீங்க, இதுல யூதர்கள் மொத்தமா அழிக்கப்படுவாங்க அப்படிங்கிறீங்க, இதெல்லாம் வந்து மத வெறி இல்லையா அப்படின்னு வந்து சில பேர் சொல்லலாம். நம்ம வந்து இந்த இடத்துல பிராக்டிக்கலா நீங்க யோசிச்சு பார்க்கணும், நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு. இப்ப காசால இருந்த ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் அழிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க இந்த யூதர்கள், இந்த இஸ்ரவேலர்கள். என்ன காரணம்னா, அது கடவுள் எங்களுக்கு கொடுத்த இடம், அங்க இருந்து அவங்க வெளியேறணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வெளியேறதுக்கான இடங்கள் கொடுக்கல. ஓப்பனா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து அங்க மொத்தமாவே வந்து அந்த மக்களை அங்க இருந்து வெளியேற்றிடுவோம், நாங்க வந்து அதை ரொம்ப அழகான ஒரு இடமா மாத்த போறோம் அப்படின்னு அவங்க அபிஷியலா அறிக்கை வெளியிட்டு தான் அந்த மக்களை வந்து இனப்படுகொலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இனப்படுகொலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலை ஒரு மதவெறியாக நீங்கள் பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக எதிர்காலத்தில் அவர்கள் மீது நடத்தப்படக்கூடிய ஒரு தாக்குதலும் அப்படித்தான் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இல்ல இது வந்து உரிமைக்கான போராட்டம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா அப்படியும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனா எப்படி பார்த்தாலும் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதி கொள்வதை தவிர இதில் தீர்வு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எட்ட முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை. நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இதுல கவனிக்க வேண்டியது, கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களுக்குள் ஒற்றுமை ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்த யூதர்களுக்கு எதிரான ஒரு யுத்தம் நடக்குது பாருங்க. இப்படி ஒரு யுத்தம் அங்க நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அப்போ வந்து சில பேர் வந்து இப்பவே நினைக்கலாம், ஏன் அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் பலவீனம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா வேற நாடுகள்ல அவங்களை கொண்டு போய் குடி வச்சிடலாமே, அவங்க வந்து எப்படியும் வந்தேரிகள் தானே, அவங்க வந்து ஐரோப்பால இருந்து தானே வந்தாங்க, அப்ப ஐரோப்பால இருந்து வந்தவங்கள அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்லலாம். என்னதான் அவங்க ஐரோப்பால இருந்து வந்தவர்கள், ஆப்பிரிக்கால இருந்து வந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அவங்க கிட்டத்தட்ட மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறை வந்துட்டாங்க. அப்ப இவங்க திரும்பி போகணும் அப்படின்னு நினைச்சாலும் அவங்களுடைய பூர்வீக நாடுகள் எதுவும் அவர்களை ஏற்றுக்கொள்ளாது, அகதிகளா கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அந்த ஜியோனிஸ்டுகள் யார் அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு தெரியும். சாதாரண யூதர்கள் வேற, இவர்கள் ஜியோனிஸ்டுகள், இலுமினாட்டிஸ். இவங்க உள்ள போனாங்க அப்படின்னா அது என்னென்ன வேலைலாம் பார்ப்பாங்கிறது சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியும். அப்ப இவங்க மிக நிச்சயமாக இவர்களை வேற யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ ஒரே வழி இங்க மிக நிச்சயமாக யுத்தம் செய்வது மட்டுமே. அதுல வெற்றி அடையவர்கள் அங்கே இருந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் எதிர்காலத்தில் வரக்கூடிய நிகழ்வு. இதைத்தான் இறைத்தூதர் அவர்கள் மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸை நான் மறுபடியும் படிக்கிறேன். முஸ்லிம்கள் யூதர்களுடன் போர் தொடுக்காத வரை யுக முடிவு நாள் வராது. அப்போது முஸ்லிம்கள் யூதர்களை கொல்லுவார்கள். எந்த அளவுக்கு என்றால் யூதன் ஒருவன் அந்த கல்லுக்கும் மரத்துக்கும் பின்னால் ஒளிந்து கொள்வான். உடனே அந்த கல் அல்லது மரம், முஸ்லிமே அல்லாவின் அடியாரே, இதோ எனக்கு பின்னால் யூதன் ஒருவன் இருக்கிறான், உடனே நீ வந்து அவனை கொன்றுவிடு என்று கூறும். பெரிய உடை மரத்தை தவிர, ஏனெனில் அது யூதர்களின் மரமாகும். ஆக யூதர்கள் எங்கேயும் வெளியேறாமல் அங்கேயே போர் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒளிந்து கொள்ள கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இருந்தாலும் அவர்கள் அங்கே மிக நிச்சயமாக போருக்கு நிர்பந்திக்கப்படுவார்கள். அப்போ போரில் வெற்றி அடைவது யாரோ அவர்களுக்கே அந்த இடம் சொந்தமாக இருக்குங்கிறது தான் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிற ஒரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இறைவன் நாடினா நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.